நேற்று எக்ஸ் தளத்தில் சன் டிவி பக்கத்துல இருந்து ஒரு பதிவு போடுறாங்க. அந்த பதிவை பார்த்துட்டு திமுக காரங்களாம் இருக்க முடியாம, எப்படா நாங்க எவ்வளவு கஷ்டப்பட்டு திராவிட கொள்கையை வளர்த்துட்டு இருக்கோம், நீங்க என்ன பதிவு போட்டீங்களா சீண்டி பாக்குறீங்களா? அட சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி சொல்லுவாப்ல ஃபேமஸான டைலாக், அடங் அந்த டைலாக்கை சொல்லி பல பேர் பதிவு போட்டு சன் டிவியை கிழிக்கிறாங்க. அதாவது இந்த சன் டிவி குடும்பத்தை கிழிக்கிறாங்க. யாரும் தெரியுதா? திமுக குடும்பத்தை தாங்க. ஐயா ஸ்டாலினுடைய வகையறாக்களை வந்து கிழிச்சு, அப்படின்னு சொல்லக்கூடாது, ஐயா கருணாநிதி அவருடைய வகையறாக்களை வந்து கிழிச்செறிறாங்க திமுக காரங்க. நான் சொல்லலப்பா, உண்மையாவே பதிவு போட்டிருக்காங்க. நீங்க வேணா போய் பாருங்க, எக்ஸ் தளத்துல சன் டிவி பக்கத்துல போய் பாருங்க. அந்த ஒரு பதிவு நேற்று பதிவு போட்டிருப்பாங்க. அந்த பதிவுக்கு கீழே போய் பாருங்க, அவ்வளவு கொச்ச கொச்சையா வந்து கழுவி கழுவி இந்த திமுக குடும்பத்தை நாரடிக்கிறாங்க திமுக காரங்க. ஏன் இந்த மாதிரி அவங்களாலே அவங்க கடிச்சிட்டு இருக்காங்க, தலைக்கு வெறி ஏறி போச்சு அடிக்கிற வெயிலுக்கு அப்படின்னு ஒரு கேள்வி வருமா இல்லையா? அதெல்லாம் கிடையாது. சன் டிவி போட்ட ஒரு பதிவு, என்ன பதிவு போட்டாங்க அப்படிங்கிறத சொல்லுவோம். எதுக்கு சுற்றி வளைச்சு பேசிக்கிட்டு. சன் டிவி சீதையின் இதயநாயகன் விரைவில் அப்படின்னு சொல்லி ஒரு பதிவு போடுது. அது என்ன சீதையின் இதயநாயகன் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ராமாயணத்தை வந்து கூடிய விரைவில் வந்து சன் டிவியில் வந்து டெலிகாஸ்ட் பண்ண போறாங்களாம். அதோடைய ஒரு ப்ரோமோ மாதிரி முன்னோட்டத்தை ஒரு பதிவு போட்டு சீதையின் இதயநாயகன் போட்டு ஒரு ஹார்ட்டினை விட்டு விரைவில் ஒரு பதிவு போடுறாங்க. இதை பார்த்த உடன்பிறப்புகள் தாங்க முடியாம, நாங்க திராவிட கொள்கையை வளர்த்துட்டு இருக்கோம், நீங்க சங்கி கொள்கையை வந்து சன் டிவியில பரப்புறீங்களாடா அப்படின்னு வெறிகொண்டு அடிச்சு தாக்கிட்டு இருக்காங்க திமுகவை. இது பற்றி தான் நம்ம பார்க்க போறோம். திமுக செய்யக்கூடிய பச்சை துரோகத்தை நம்ம எடுத்து அம்பலப்படுத்த போறோம். பார்க்கலாமா? உலக தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் தென்னகம், நான் உங்கள் விஷ்ணு. தென்னகத்தை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ண பார்த்தீங்கன்னா உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணி இணைஞ்சிருங்க.
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
இந்த ராமாயணத்தை வந்து எதிர்க்கணுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, கடந்த காலங்களில் இவங்களுடைய திராவிட தலைவர்கள், தானே தலைவர்னு சொல்லக்கூடிய ஐயா கருணாநிதி உட்பட பல தலைவர்கள் இந்த ராமாயணத்தை கடுமையாக எதிர்த்திருக்காங்க, கடுமையாக சாட்டியிருக்காங்க, ரொம்ப ரொம்ப தரம் தாழ்ந்த அளவுக்கு விமர்சனம் பண்ணியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது இந்த ராமாயணத்தை கொண்டு வந்து சன் டிவியில் டெலிகாஸ்ட் பண்ணி என்னத்தை சொல்ல என்னத்தை செய்ய விரும்புது இந்த சன் குடும்பம்? என்னத்தை சொல்ல விரும்புது? என்னப்பா ஒரு சாதாரண ஒரு தொடர போறது தவறாப்பா, கட்சி வேறப்பா, இது ஒரு விளம்பரம் தானப்பா அப்படின்னு நினைக்கிறீங்களா? கிடையவே கிடையாது. இந்த ராமாயணத்தை சன் டிவியில் போடுவது மூலமாக ஏற்படக்கூடிய விளைவுகள் என்னங்கிறத நம்ம பார்த்தே ஆகணும். சன் டிவியில் அந்த ராமாயணத்தை போட்டீங்க அப்படின்னா, இங்கே பொதுவாகவே வந்து சன் டிவியை பார்க்கக்கூடிய பெண்கள், தாய்மார்கள் வந்து அதிகம் நாடகம் பார்க்குறாங்க, அதிகமாக நாடகம் பார்க்குறாங்க. அப்போ பார்த்துட்டு இருக்கப்ப இந்த மாதிரி தொடரில் போடுறப்ப ராமர் யார் தெரியுமா, ஹனுமான் யார் தெரியுமா, சீதை யார் தெரியுமா, ராமர் எதற்காக போராடினார் தெரியுமா, ஒரு கடவுள் தெரியுமா அப்படிங்கிற ஒரு மனநிலை மக்கள் மத்தியில் வரும். அப்போ இது யாருக்கு வலு சேர்க்கும்? திமுக வலு சேர்க்குமா? யாருக்கு வலு சேர்க்கும்? இங்கே இருக்கக்கூடிய தமிழ் தேசியவாதிகளுக்கு வலு சேர்க்குமா? யாருக்கு வலு சேர்க்கும்? சங்கிகளுக்கு, பாஜகவிற்கு வலு சேர்க்கும். மக்கள் மனசுல பாஜக துண்டறிக்கை கொடுத்து போஸ்ட் விட்டு தாமரை சின்னம் அது இதுன்னு சொல்லி பரவக்கூடிய வேலையை நீங்க ஒரே டெலிகாஸ்ட்ல ஒரே ஒரு தொடரை போட்டு விட்டு ராமர் ராமர் ஜெய் ஸ்ரீ ராம்னு மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்த்து விட்டுறீங்க.
அப்ப எளிமையா வந்து அவன் போய் பாஜகங்கிறப்ப பாஜகவா, ராமருக்கான கட்சி, இந்துக்கான கட்சி, ஜெய் ஸ்ரீராம் அப்படின்னு அப்படி போவான் மக்கள். அப்ப மக்கள் மனதில் உளவியலாக வந்து ராமரை வந்து கொண்டு போய் சேர்க்கக்கூடிய வேலையை இந்த சன் டிவி செய்கிறது. இப்போ ராமர் இதற்கு போய் சேரலையா அப்படிங்கிறீங்களா? சேர்ந்திருக்காங்க. ஆனால் பெருமளவில் ராமர் யாரு, அவருடைய வரலாறு என்ன அப்படின்னு பெருமளவில் மக்களுக்கு வந்து பெருசாக தெரியாது. சாமி அவ்வளோதான், சாமி ராமன் சீதை அப்படின்னு கும்பிட்டு இருக்காங்க சில பேர். அதை உடைக்கக்கூடிய வேலையை ராமர் நம்மால் கிடையாது, அவர் நமக்கு அவருக்கு நமக்கு சம்மந்தம் கிடையாதுங்கிறத வேலையை தமிழ் தேசியவாதிகள் சிறப்பாக பண்ணிட்டு இருக்கோம். ராவணன் தான் நம்முடைய கடவுள் அப்படிங்கிறத நம்ம செஞ்சுட்டு இருக்கோம். ஆனால் இந்த சமயத்தில் உள்ள கொண்டு வந்து ராமர், ramaayanam, ராமரை தான் வணங்க வேண்டும்ங்கிற மாதிரியான ஒரு மனநிலையை மக்கள் மத்தியில் உருவாக்கும் இந்த சன் டிவியில் போடக்கூடிய தொடர் என்பது கண்டிப்பாக கட்டாயமாக நிச்சயமாக மக்கள் மனசுல ராமர் வந்து கொண்டு போய் சேர்க்கும், புனிதப்படுத்தும். அந்த புனிதப்படுத்துவதன் மூலமாக அந்த அரசியல் யாருக்கு எடுபடும் அப்படின்னா பாஜகவிற்கு எடுபடும். அப்ப இந்த மாதிரி சங்கித்தனமான வேலையை ஏன் சன் டிவி செய்கிறது? இது சன் டிவியா இல்ல சங்கி டிவியா அப்படிங்கிற கேள்வி இன்றைக்கு பல நபர்கள், பல திமுக காரங்க சன் டிவியை பார்த்து கேட்டுட்டு இருக்காங்க. இதற்கு சன் டிவி என்ன பதில் சொல்லும்? தயா என்ன பதில் சொல்லுவாப்புல? முதல்ல என்ன நீங்க கொள்கை வச்சிருக்கீங்க, இவ்வளவு அவசியமா அதை போடணுமா? ஏப்பா பெரியார்னு சொல்லி எத்தனையோ படங்கள் எடுத்து வச்சிருக்கீங்களப்பா, ஈவே ராமசாமி நாயக்கர் எடுத்து வச்சிருக்கீங்களப்பா, அதை தொடரா போட வேண்டியதானே? இல்லை நீங்களே எடுத்து போட வேண்டியதானே? திமுக காரன் இல்லாத காசா? நீ தானே அதிகாரத்தில் இருக்கீங்க. உங்க ஐயா என்ன சொன்னாரு, ஐயா பெரியார் அவர்கள் என்ன சொன்னாருங்கிறத நீ எடுத்து போட வேண்டியதானே? இப்படிலாம் சொல்லியிருக்காரு, எடுத்து போடு. அப்பதான் பெரியார் யாருங்கிறத தெரிஞ்சுக்கிடுவான் மக்கள். இவர் எவ்வளவு தமிழ் இனத்துக்கு விரோதமாக செஞ்சிருக்காங்கிறத தெரிஞ்சுக்கிடுவான். அப்போ போட முடியாது. இப்போ என்ன சொல்றேன்னா, குறைஞ்சபட்சம் நீ ஒரு ஸ்டாண்ட் எடுத்திருக்கீல, இன்னைக்கு தமிழ் தேசியவாதிகள் ஆட்சி அதிகாரத்தில் இருந்தோம்னா, சன் டிவி மாதிரி ஒரு ஊடகம் வச்சிருந்தோம்னா நம்ம என்ன செய்வோம்? தமிழ் முன்னோர்களுடைய காசு நம்மகிட்ட அவ்வளோ கொட்டி கிடந்துச்சுன்னா தமிழின முன்னோர்களுடைய வரலாறுகளை ஒரு ஆவணமாக படமாக எடுத்து வெளியிடுவோம்ல. நாங்கள் வெளியிடுவோம், எங்கள் சேனலு நாங்கள் அதிகாரத்தில் இருக்கோம், செய்வோம். அப்போ நீ இருக்கல, உன்னுடைய அதிகாரம் தானே. குறைஞ்சபட்சம் நீ திராவிடம்னு சொல்றீனா அதை வச்சு ஏதாவது உருட்டுறீனா அதுக்காக நீ உண்மையாக இருக்கணும்ல. ஈவே ராமசாமி நாயக்கர் நீ பரப்புப்பா, யார் வேணாம் சொன்னா அவர் படத்தை போடு, அதே செய்யி. அது விமர்சனம் இருந்தாலும் செய்யலாம். ஆனால் நேர் எதிராக இருக்கக்கூடிய சங்கியோட சித்தாந்தத்தை ராமாயணத்தை கொண்டு வந்து எதனால நீ வைக்கிற? இதன் மூலமா யாருக்கு நீ வலு சேர்க்க விரும்புற? இதனால தான் திமுக காரன் கடுமையாக எடுத்துட்டு இருக்கான். திமுக காரனுக்கு பார்த்தா இன்னொன்று ஒரு கேள்வி கேட்கணும். ஏன்னா கோமால எதுவும் இருந்தீங்களா? அது புதுசாக வந்து திமுக இன்னைக்கு தான் செய்யற மாதிரி, இதுக்கு முன்னாடி வந்து கடுமையாக பாஜக எதிர்த்த மாதிரி, ராமாயணத்தை எதிர்த்த மாதிரி திமுக தலைவர்கள் கடந்த காலம் எதிர்த்திருக்காங்க. சன் டிவியில் இதுக்கு முன்னாடி இதே போல டெலிகாஸ்ட் பண்ணதே கிடையாதா? பண்ணதே கிடையாதா? இதுக்கு முன்னாடி எவ்வளோ தடவை பண்ணியிருக்காங்க? அப்பெல்லாம் கோமால இருந்தீங்களா? திடீர்னு வந்து ராமாயணத்தை எதிர்க்கிறோம். டே, அயோத்தியில ராமர் கோயில் கட்டுறதுக்கு திமுகவுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் 16க்கும் மேற்பட்ட நபர்கள் நிதி கொடுத்தாங்க. குறிப்பாக செஞ்சி மஸ்தான் உட்பட நிதி கொடுத்துருக்காங்க. எனக்கு அந்த மாதிரி நிதி கொடுக்கல கேட்டதுக்கு, என்னங்க நாங்கள் ராமருக்கு எதிரான ஆள் கிடையாதுங்க, எங்க தலைவர் பேரே ராமசாமி தாங்க அப்படின்னு உருட்டினவங்க தான் இதே திமுக காரங்க.
இது மறந்துட்டு போக முடியாது. இதுதான் உங்களுடைய வரலாறு. நீங்க சங்கி தான்ப்பா. இடும்பாவனம் கார்த்திகேயன் ஒரு புத்தகம் போட்டிருக்காரு, யார் பாஜக உடைய பி டீம். அந்த புத்தகத்தை வாங்கி எல்லாரும் படிங்க மக்களே, எல்லாரும் படிங்க. அது படிச்சீங்கன்னா உங்களுக்கு தெரியும் திமுக எத்தனை இடங்கள்ல பாஜகவிற்கு முட்டு கொடுத்து சமரசம் செய்து கொண்டு எத்தனை இடத்துல வந்து பணிஞ்சு போயிருக்குங்கிறத நீங்க பார்க்க முடியும். அவ்வளோ இடத்துல பணிஞ்சு போயிருக்கு. கடந்த காலங்களில் ஒரே ஒரு கேள்விதான், கடந்த காலங்களில் திமுக எதனால பாஜக கூட்டணி வச்சுச்சு? அப்பயும் வந்து ஆரிய சித்தாந்தம் தானே. அன்னைக்கு நீ எதிர்த்தானே இருந்தப்பா, நீ திராவிட சித்தாந்தம் தானப்பா, ஆரியத்தை எதிர்க்கக்கூடிய தானப்பா திராவிடம். அப்ப கடந்த காலங்களில் ஏப்பா கூட்டணி வச்ச? அப்ப மட்டும் உங்களுக்கு வந்து எதிர்க்கலையா? அப்ப மட்டும் நீங்க ஒண்ணுமனா இருந்தீங்களா? ஏன் கூட்டணி வச்ச? ஒண்ணுமே இல்லாம இருந்த தமிழ்நாட்டில் ஒண்ணுமே இல்லாம இருந்த பாஜகவை கூட்டணி வச்சு எச் ராஜாவை எம்எல்ஏ ஆக்குனது எவன்டா? எவன்? நீங்க தானே, திமுக தானே. ஒண்ணுமே இல்லாம இருந்த பாஜகவை கூட்டணி வச்சு எம்எல்ஏ ஆக்கிடுவாங்க, அதிகாரத்தை கொண்டு வந்துருவாங்க. ஒண்ணுமே இல்லாம இப்ப இருக்குல்ல, இப்ப மறுபடியும் ராமாயணத்தை போட்டு விட்டு மக்கள் மனசுல எல்லாத்துலயும் வந்து ramaayanam ramaayanam ராமர் ஜெய் ஸ்ரீராம் நாலு ஸ்டேட்டஸ் வைப்பான். வைக்கிறான், ஸ்டேட்டஸ் வைக்கிறான், ராமர் அப்படி ஸ்டேட்டஸ் வைக்கிறான். குறிப்பா பெண்கள் மத்தியில இந்த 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 ramaayanam என்பது மக்கள் மத்தியில, பெண்கள் மத்தியில குறிப்பா எடுபடும். இது அரசியலாக ஒரு வைபை உருவாக்கும். அதை உருவாக்கக்கூடிய வேலையை சன் டிவி எதுக்கு செய்யுது, எதுக்கு செய்யுது? அப்ப நாங்கள் கேள்வி கேட்போம், ஏன் இந்த மாதிரியான சங்கித்தனமான வேலை என்று நாங்கள் கேள்வி எழுப்பியே ஆவோம். திமுக குடும்பம் எவ்வளவு திறமசாலியான குடும்பங்கிறது தெரியுமா? இந்த தொடரை தேர்தலுக்கு முன்னாடி இந்த மாதிரி வந்து ஒரு இதை வெளியிட்டு இருந்தாங்கன்னா இதோடைய எதிர்வினை வேற மாதிரி இருக்கும். இஸ்லாமிய கிறிஸ்தவர் மத்தியில் இது வந்து வேற மாதிரி கொண்டு போய் சேர்த்திருப்போம், நம்ம சேர்த்திருப்போம், சேராத நம்பர்கிட்ட வந்து திமுக கொண்டு போய் சேர்த்திருப்போம், அந்த மாதிரி அப்படி செய்யறாங்க அப்படின்னு. அப்ப அதை செய்யாம சரியா தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறம் செய்யறாங்க பத்தியலா விரைவிலா. அதுவும் சீதையின் இதே நாயகனா, ஹார்ட்டின் வேற, சீதை இதே நாயகன் ஹார்ட்டின் உடனேயே பாருங்க. இந்த திமுகவை நம்பி நீங்க ஓட்டு போட்ட இஸ்லாமிய கிறிஸ்தவ உறவுகள்ட்ட நான் கேட்கிறேன், இவங்க தான் உங்கள்கிட்ட பாஜக, இவங்க தான் வந்து உங்களை வந்து பாஜக இருந்து காப்பாற்ற போறாங்களா? மதவாத சக்தி இவன் தான் பெரிய மதவாத சக்தி, இவன் தான் பெரிய மதவாதம். இந்த திமுக தான் பெரிய மதவாதம். கடந்த காலங்களில் இவங்களுடைய வரலாறு எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இப்போ செஞ்ச எல்லாமே பாருங்க, நீங்க எல்லாமே நீங்க பாருங்க. கடந்த ஒரு ஒரு சும்மா சும்மா எடுத்துக்காட்டு மட்டுமே சில விஷயம் சொல்றேனே. கடந்த காலங்களில் மோடி அதிமுக ஆட்சி காலத்தில் மோடி வந்து இங்கே வராருங்க. கோபேக் மோடின்னு ஊர் ஊராக வந்து போஸ்ட் ஓட்டிக்கிட்டு கருப்பு சட்டையை போட்டுட்டு தெரு தெருவா தெரிஞ்சாங்களா இல்லையா? கருப்பு கொடி காட்டிக்கிட்டு பெரிய பெரிய பலூன்லாம் பறக்க விட்டாங்களா இல்லையா இந்த திமுக? இப்போ அதே மோடியை welcome Modi அப்படின்னு போட்டு வரவேற்கிறாங்களா இல்லையா? வெள்ளை கொடையோட போய் வரவேற்கிறாங்களா இல்லையா? மோடி வந்துட்டு போயிட்டாருன்னு வச்சுக்கலேன், நன்றி சொல்றதுக்கு உதயநிதி போவாப்புல. ஏன் மறுபடியும் நிகழ்ச்சிக்கு அழைக்கிறதுக்கு போவாங்க? டெல்லியில திமுக அலுவலக திறப்புக்கு எதுக்கு அமித்ஷாவை கூப்பிடுறீங்க? டெல்லியில நீங்க திமுக அலுவலகம் திறங்க, எதுக்கு அமித்ஷாவை கூப்பிடுறீங்க?
எல்லாமே முழுக்க முழுக்க சங்கித்தனமான வேலைகள் செஞ்சுட்டு இந்த RSS பயிற்சி வகுப்பு இருக்குல்லங்க, அது கடந்த காலங்களில் நீங்க எத்தனை தடவை நடந்திருக்கு, இந்த முறை எத்தனை தடவை நடந்திருக்குங்கிறத லிஸ்ட் எடுத்து பாருங்க. அதிமுக ஆட்சி காலத்தை விட திமுக ஆட்சி காலத்தை தான் அதிகமாக நடந்திருக்கு. அதை எதிர்த்து யாராவது போராட்டம் பண்ணாங்கன்னா, குறிப்பாக திராவிட விடுதலை கழகத்தை சேர்ந்தவங்களாம் போராட்டம் பண்ணாங்கன்னு நினைக்கிறேன், அவங்கள கைது பண்றாங்க திமுக அரசு தான். இது முழுக்க முழுக்க சங்கிய அரசாக மாறிடுச்சு. இதையும் நம்பிக்கிட்டு இனியும் இவங்க காப்பாற்றுவாங்க, மாற்றத்தை உருவாக்குவாங்கன்னு நினைச்சு நம்பிக்கிட்டே இருடா, நம்பிக்கிட்டே இரு, வச்சு செய்வான்ல, அப்பதான் புரியும் எல்லாருக்கும். யாரெல்லாம் திமுக நம்புறீங்களோ, திமுக பாஜக எதிர்க்கும் அப்படின்னு நம்புறீங்களோ, உங்களை வச்சு செய்யும் போது, இவன் சங்கீதமான வேலைகளை செய்யும் போது அம்பலப்பட்டு நிற்பீங்கல்ல, அப்ப தெரியும் தமிழ் தேசியம்னா என்ன, யார் உண்மையிலே உறுதித்தன்மையோட இந்த ரெண்டு சித்தாந்தத்தையும் பாஜகவுடைய ஆறு சித்தாந்தத்தையும் திமுகவுடைய திராவிட சித்தாந்தத்தையும் யார் எதிர்த்து உண்மையும் நேர்மையுமாக இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் நிற்கிறாங்கிறது தெரியும். வரக்கூடிய காலத்தாவது சிந்தித்து செயல்படுங்கள். மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.